சவாரிகளை முன்பதிவு செய்ய பயன்படுத்தும் மொபைல் சாதனத்தின் வகையின் அடிப்படையில் கட்டண நிர்ணயம் மாறுபடுகிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து ஓலா மற்றும் ஊபெர் நிறுவனங்களுக்கு மத்திய நுகர்வோர் விவகார அமைச்சகம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். நாம் எங்காவது ஒரு பயணம் செய்ய வேண்டும் என்றால் ஓலா, உபேர் போன்ற
உங்களுக்கு வகை வகையா சுவையா சமைக்க தெரியுமா? அப்போ கேட்டரிங் பிசினஸ் மூலமா எப்படி லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
கேப் அக்ரிகேட்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த சேவைகளை பயன்படுத்துகிறோம். அப்படி ஓலா, உபேர் போன்ற சேவைகளை நாம் புக்கிங் செய்யும் போது செல்போன்கள் அடிப்படையில் கட்டணம் மாறுபடுவதாக ஒரு குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது. இந்த அனுபவம் நம் எல்லோருக்கும் கூட ஏதோ ஏதேனும் ஒரு சம்பவ ஒரு சில சமயங்களில் ஏற்பட்டிருக்கலாம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் ஒரே பயண தூரத்திற்கு, உதாரணத்துக்கு இப்ப சென்னை விமான நிலையத்திலிருந்து பெருங்களத்தூர் வரை பயணம் செய்ய வேண்டும் என்றால் ஆண்ட்ராய்டு செல்போனில் பதிவு செய்தால் ஒரு விதமான கட்டணமும், ஐபோனில் பதிவு செய்தால் ஒரு விதமான கட்டணம் என கட்டண மாறுபாடுகளை காட்டுகிறது. ஐபோனில் பதிவு செய்தால் கட்டணம் அதிகமாகவும், ஆண்ட்ராய்டு செல்போனில் கட்டண பதிவு செய்தால் கட்டணம் குறைவாகவும் காட்டப்படுகின்றது. இது நியாயமற்ற வணிக நடைமுறை என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாகவே இந்த கட்டண மாறுபாடுகள் இருப்பதை பல வாடிக்கையாளர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இந்த பிரச்சனை ஓலா, உபேர் போன்ற விஷயங்களில் மட்டுமல்ல, விமான கட்டணங்களை புக்கிங் செய்யும் போதும் கூட இதே பிரச்சனை ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு நாம் விமான டிக்கெட்டை புக்கிங் செய்யும் போது ஐபோனில் புக்கிங் செய்தால் ஒரு விதமான கட்டணமும், ஆண்ட்ராய்டு செல்போனில் புக்கிங் செய்தால் ஒரு விதமான கட்டணமும் கூட காட்டும். அதே போன்றுதான் சில ஹோட்டல்களுக்கும் கூட இதே நிலைதான். இருப்பினும் இந்த ஓலா, உபேர் போன்ற அந்த சேவைகளை பயன்படுத்திய சில வாடிக்கையாளர்கள் செல்போன்களின் அடிப்படையில் மாறுபட்ட கட்டணம் விதிக்கப்படுவதை சுட்டிக்காட்டியதை தொடர்ந்து இது குறித்து விளக்கம் அளிக்குமாறு மத்திய நுகர்வோர் அமைச்சகம் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. உங்களுடைய பதில் என்ன என்று கேட்டு, அதாவது இது வந்து நியாயமான ஒரு வணிக நடைமுறை என்கிற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சிசிபிஏ, அதாவது மத்திய நுகர்வோர் அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய கன்சியூமர் புரொடெக்ஷன் அத்தாரிட்டி என்று சொல்லப்படக்கூடிய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் இது குறித்து உங்களுடைய பதிலை அளிக்குமாறு ஓலா, உபேர் போன்ற கேப் அக்ரிகேட்டட் நிறுவனங்களுக்கு நோட்டீஸை அளித்திருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.